ஹாய் வணக்கம் உறவுகளே. நர்கீஸ் பானு ஜாம்பால் அப்படிங்கிற ஒரு ஐடியில் இருந்துட்டு எனக்கு நீ இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி தான் மெசேஜ் போட்டிருக்க. இந்த வீடியோவும் நீ பார்ப்ப. உனக்கு என்ன பிரச்சனை? எப்படி ஒரு அழுதா வந்துட்டு புருஷன் விட்டுட்டு போனால் தான் அழுவாங்களா? வேற எதுவுமே வந்து யாருக்குமே எந்த கஷ்டமுமே இருக்காதா? என்ன சிரிச்சா ஒரு கமாண்டு போடுற, அழுதா ஒரு கமாண்டு போடுறீங்க. உங்களுக்குலாம் என்னங்க பிரச்சனை? புரியலை எனக்கு வந்துட்டு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்ககிட்ட யாரும் கமாண்டு கேட்டாங்களா? நீங்கள் வந்து கமாண்டு போட்டால் தான் எங்களுக்கு வந்து நிம்மதியாக இருக்கணும் உங்ககிட்ட கமாண்டு கேட்டாங்களா? போட பிடிச்சா கமாண்டு போடுங்க, போட பிடிக்கல அப்படின்னா தள்ளி விட்டுட்டு நீங்கள் போயிட்டே இருக்கணும். உங்கள் செல்லில் அப்படியே வந்து நாங்கள் ஒட்டிக்கிட்டுலாம் இல்லை, சரிங்களா? சிரிச்சா ஒரு கமாண்டு போடுறீங்க, அழுதா ஒரு கமாண்டு போடுறீங்க. ஏங்க நல்ல துணிமணி உடுத்துனா ஒரு கமாண்டு போடுறீங்க, நல்ல துணிமணி உடுத்தலைன்னா ஒரு கமாண்டு போடுறீங்க. நீங்களும் மனுஷ ஜென்மமா சோறு தானே திங்கிறீங்க, இல்லை வேற எதுவும் திங்கிறீங்களா? ஆ, உங்களோட வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. யாரும் எந்த விதத்துலையும் தேவையில்லாம ஒரு வார்த்தையை வந்து அள்ளி விடாதீங்க, சரிங்களா? உங்களுக்கும் குடும்பம் இருக்கும், உங்களுக்கும் நீங்களும் லேடிஸா ஜென்ஸான்னு தெரியல, உங்களுக்கும் குடும்பம் இருக்கும், உங்களுக்கும் அம்மா அப்பா இருப்பாங்க, உங்களுக்கும் மனைவி இருப்பாங்க, கணவர் இருப்பாங்க. அப்படி வந்து தேவையில்லாம அடுத்தவங்களை வந்து பேசாதீங்க, சரிங்களா?